வருகிறார். அது பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் மே வாரங்களில் நடைபெற உள்ள நிலையில் இதற்கான அறிவிப்பு இன்னும் சில தினங்களில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தலைமை வகிக்கும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் நிறுவனரும் புதுச்சேரியினுடைய முதலமைச்சருமான ரங்கசாமி தற்போது என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுடன் தற்போது ஆலோசனை நடத்தி வருகிறார். கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்று வரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு உள்ளிட்ட என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு தற்போது ஆலோசனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அது புதுச்சேரி தொகுதியை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக போட்டியிட உள்ளது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. இது தொடர்பாக நேற்று முன்தினம் பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். குறிப்பாக யாரை வேட்பாளராக நிறுத்துவது என்ப உள்ளிட்ட விஷயங்கள் ஆலோசனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் அந்த ஆலோசனைக்கு பிறகு தற்போது முதலமைச்சர் ரங்கசாமி என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுடன் அன்றைய நேரம் நடைபெற்ற ஆலோசனை குறித்து விரிவாக எடுத்து சொல்லி தற்போது இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான அந்த வேட்பாளர் குறித்தும் விவாதித்து வருகிறார். புதுச்சேரியை பொறுத்தவரை பாஜக சார்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ராதாகிருஷ்ணன், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், அதே போல மணக்குள விநாயகர் கல்லூரி குழுமத்தின் தலைவருமான நாராயணசாமி கேசவன் ஆகியோர் இந்த வேட்பாளர் பட்டியலில் இருக்கக்கூடிய நிலையில் முதலில் யாருக்கு இந்த இடத்தை ஒதுக்கலாம் என்ற ஒரு விஷயத்தையும் தற்போது அவர் நிர்வாகிகளிடம் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இது தவிர புதுச்சேரியினுடைய துணைநிலை ஆளுநராக இருக்கும் தமிழிசையும் தனக்கு இந்த தொகுதியை ஒதுக்க வேண்டும் என பாஜக மேலிடத்திடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் ஒரு தகவல் வெளியாகிய நிலையில், ஆனால் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளூரை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே தொகுதியை ஒதுக்க வேண்டும் என்று திட்டவட்டமாக இருக்கிறார். எனவே யாருக்கு இந்த தொகுதியை ஒதுக்கலாம் என்று தற்போது என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகளும் முதலமைச்சர் ரங்கசாமி தற்போது ஆலோசனை செய்ய இருக்கிறார். இன்று இந்த வேட்பாளரை இறுதி செய்துவிட்டு இது குறித்து பாஜக தலைமையிடம் தெரிவிக்கப்படும். அதன் பிறகு புதுச்சேரியில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் யார் போட்டியிடுவார் என்பதை பாஜக தலைமை அறிவிக்கும் அறிவிக்க உள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார்.